வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, நேரில் வந்த காமாட்சி அம்மன் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சாரண தலைவரின் சீருடையில் தனக்கு எதிரே வந்து நின்ற மகன் சுப்பிரமணியத்தை பார்த்ததும் செல்லம்மாவுக்கு பெருமை பிடிபடவில்லை. அவள் பெற்ற பிள்ளைகளிலேயே சுப்பிரமணியன் தான் மற்றவர்களை காட்டிலும் அதிக உயரம், அதிகமான கம்பீரம், செதுக்கிய அங்க அவயங்களுடன் அதீதமான அழகு, விவேகானந்தருடைய விழிகள் போன்று கோலி குண்டு கண்கள் அவனுக்கு. அவை பளிச்சென்று அவ்வப்போது மின்னும் அழகை அன்றைக்கெல்லாம் பார்த்து கொண்டிருக்கலாம். என்னம்மா அப்படி பார்க்கிற என்று சிரித்த மகனை பார்த்து பெருமிதமாய் சிரித்த செல்லம்மா, கொஞ்சம் இருடா, என் கண்ணே பட்டிடும் போல இருக்கு என்றவாறு ஊஞ்சலில் இருந்து விரைவாக இறங்கினாள். என்னம்மா திருஷ்டி சுத்தி போட போறியா என்ன என்று பெரிதாய் சிரித்த மகனிடம், ஆமாண்டா அதேதான் என்றபடி செல்லம்மா சமையற்கட்டை நோக்கி விரைந்தாள். முகம் சுளித்த சுப்பிரமணியன், போமா உனக்கு வேற வேலை இல்ல, நான் கிளம்புறேன். நான் என்ன சின்ன குழந்தையா என்ன திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு? இன்னமே ஒண்ணு பண்ணு, நாளையில இருந்து என் கன்னத்துல ஒரு திருஷ்டி போட்டு வச்சிடு சரியா என்று கூறியபடி ரேழிக்கு சென்று காலணிகளை அணிந்த பெண் டக் டக் என்று அவை ஓசையிட காவல்துறை அதிகாரிக்குரிய மிடுக்குடன் படி இறங்கினான். செல்லம்மா ஒரு பெருமூச்சுடன் வாசலுக்கு போய் நின்று கொண்டு மகன் தெரு திருப்பத்தை அடைந்த வரையில் பார்த்து கொண்டிருந்த பின்னர் சென்று தன் வேலைகளில் ஆழ்ந்தாள். அவள் பெற்ற நான்கு பிள்ளைகளில் சுப்பிரமணியத்துக்குத்தான் கடவுள் நம்பிக்கை என்பது அறவே இல்லை. இதில் அவளுக்கு தாங்க முடியாத வருத்தம்தான். எப்பேற்பட்ட பரம்பரை அவர்களுடையது! காலங்காலமாக காமாட்சியம்மனை வழிபட்டு வரும் குடும்பம் அவர்களுடையது. எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கையில் இவன் மட்டும் எப்படி இந்த குடும்பத்தில் இப்படி தப்பி பிறந்தான் என்கிற வியப்பு அவ்வப்போது செல்லம்மாவை அலைக்கழிப்பது உண்டு. இப்போது கொஞ்ச நாளாக அவளை ஒரு புது கவலை அரித்து கொண்டிருந்தது. சுப்பிரமணியன் சாரண தலைவனாக ஆனதில் இருந்து ஏற்பட்டுள்ள கவலை அது.
சாரணியம் என்பதன் பெயரால் காடு மலை ஆறு என்று கொஞ்ச நாளாக அவன் சுற்றத் தொடங்கிவிட்டிருந்தான். அச்சம் காரணமாக உடன் வருவதற்கு பிற சாரணியர்கள் தயக்கம் காட்டினால் அதை பொருட்படுத்தாது தன்னந்தனியாக ஒரு பெரிய கைத்தடி, கத்தி செருகப்பட்ட குறுந்தடி ஆகியவற்றுடன் காடுகள் நோக்கி புறப்பட்டுவிடும் சுப்பிரமணியன் செல்லம்மாவுக்கு அவ்வப்போது வயிற்றில் புளியை கரைத்து வந்தான். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவன் செவி மடுத்தான் இல்லை. இதனால் செல்லம்மாவின் பக்தி மேலும் அதிகமாயிற்று. கடவுள் நம்பிக்கை இருந்தாலாவது அது இவனை காப்பாற்றும். இப்படி ரண்ய கசிபுவாயிருக்கிறானே என்கிற ஆதங்கத்தால் எப்போதும் காமாட்சி அம்மன் மீதான தோத்திர பாடல்களை முணுமுணுப்பது அவளது இயல்பாகவே ஆகிவிட்டது. இதனால் வேறு அவள் அடிக்கடி சுப்பிரமணியனின் கேலிக்கு ஆளாகிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவனது கேலியையோ கிண்டலையோ நீ ஒரு முட்டாள் என்று வெளிப்படையாய் கூறாதவாறான நாத்திகவாதங்களில் அவன் அவளை எடுத்தெறிந்து பேசுவதையோ அவள் சற்றும் பொருட்படுத்துவதில்லை. சரிதாண்டா, எள ரத்தம், இப்ப இப்படித்தான் பேசுவ, நாளா வட்டத்துல நீயே தெரிஞ்சுப்படா, கடவுள்னு ஒண்ணு நிச்சயமா இருக்குங்கிறத என்று ஆத்திரமாய் சொல்லிவிட்டு அவள் நகர்ந்து விடுவாள். சுப்பிரமணியன் அது மட்டும் என் விஷயத்துல நடக்கவே போறதில்ல என்பான் சவாலாக. அன்று அவன் வீடு திரும்பிய போது இரவு மணி பத்து ஆகிவிட்டது. செல்லம்மா வாசல் திண்ணையில் உட்கார்ந்து தெருமுக்கையே பார்த்தவாறு இருந்தாள். எந்த காட்டுக்கு போனானோ, கையில கத்திய வேற எடுத்துண்டு போறான். அப்படின்னா ஆபத்து வரும்னு எதிர்பார்க்கிறான்னு தானே அர்த்தம். திருடர் பயம் வேற அதிகமா இருக்கு. இவன் வச்சுட்டு இருக்கிற கத்திய பிடுங்கி எவனாவது இவனையே குத்த மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? பத்து மணிக்கு தெருமுக்கில் மகனின் தலை தெரிந்ததும் அவள் எழுந்து நின்றாள். அவள் கண்களில் நீர் ததும்பிற்று. சுப்பிரமணியனின் கம்பீர காலணியோசை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வந்து அது அவர்களது வீட்டு வாசலில் நின்ற பிறகுதான் அவள் ஒரு பெருமூச்சுடன் உள்ளே போனாள். வாடாப்பா வா, கை கால் அலம்பிண்டு சாப்பிடவா என்றபடி அவள் மகனுக்கு தட்டை எடுத்து வைத்து பரிமாறியபடி அதன் எதிரே அமர்ந்து கொண்டாள். வீட்டு உடைக்கு மாறிய பிறகு தோ வந்துட்டேம்மா என்றபடி சுப்பிரமணியன் பின் கட்டுக்கு போனான். முகம் கழுவிக்கொண்டு வந்து தட்டுக்கு எதிரே உட்கார்ந்தான். அவன் சாப்பிட்டு முடித்த வரையில் அவள் பேசவில்லை. அவன் சாப்பிட்டு எழுந்த பிறகு அவள் இலையை போட்டுக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். அதை பார்த்ததும் சுப்பிரமணியனுக்கு கழிவிரக்கமாக இருந்தது.
என்னம்மா இது, நீ சாப்பிட வேண்டியது தானே? எத்தனை தரம் தான் சொல்றது உனக்கு? எதுக்காக இப்படி பட்னியா காத்துண்டு கிடக்கிறையாம் என்றான் ஒரு நாற்காலியில் அமர்ந்தவாறு. ஆமாண்டாப்பா, நேக்கு சாப்பிட முடியுமோ இல்லையோ, நோக்கு இப்ப புரியாதுடா. நாளைக்கு நோக்கும் பிள்ளை குட்டின்னு ஆன புறந்தா என்னோட கவலை புரியும். சரி சரி, புலம்பாம சாப்பிடு. அன்றிரவு தூக்கத்தில் காமாட்சியம்மன் செல்லம்மாவின் கனவில் வந்தாள். உன் பிள்ளையை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன். அவன் எங்கே போனாலும் நான் அவனுடன் போகிறேன். அதனால் நீ உன் கவலையை விடு, என்ன என்றாள். செல்லம்மாவுக்கு உடனே விழிப்பு வந்துவிட்டது. அவள் மகிழ்ச்சியுடன் எழுந்து உட்கார்ந்தாள். படத்தில் உள்ளது போன்றே காமாட்சி அவளுக்கு தோற்றம் அளித்திருந்தாள். அவளுக்கு சிலிர்த்து போனது. இனி தன் முரட்டு பிள்ளை பற்றி கவலைப்படலாகாது என்கிற முடிவுக்கு அவள் வந்திருந்தாள். மறுநாள் தன் கனவை பற்றி கூறிய போது சுப்பிரமணியன் இடி இடி என்று சிரித்தான். நாம எதை பத்தி அடிக்கடி நினைக்கிறோமோ அதுதான் நம்ம கனவுல வரும். அதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. நீ எப்ப பாரு காமாட்சி என் பிள்ளைய காப்பாத்துடிமா, என் பிள்ளைய காப்பாத்துடிமான்னு புலம்பிண்டே இருக்கியோ இல்லையோ, அதான் நீ படத்துல பாக்குற மாதிரி ஒரு உருவம் உன் கனவுல வந்து பேசியிருக்கு. தவிர கடவுள்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு உருவமே கிடையாதுன்னு தான் நாம நம்பணும். காமாட்சி, மீனாட்சி, முருகன், சிவன் இதெல்லாம் சுத்த பைத்தியகாரத்தனம் என்று விளக்கினான். யாருடா இல்லைன்னா கடவுளுக்கு உருவம் இல்லதான். ஆனா ஏதானும் உன்னை வழிபட வழிபடணுமோன்னோ, அதுக்கு தான் இதெல்லாம். எந்தெந்த வடிவத்துல நாம கடவுளை வழிபடுறோமோ அந்தந்த வடிவத்துல அவர் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். அதெப்படிமா நீ சொல்றத ஒத்துக்க முடியாது. நீ சதா காமாட்சி காமாட்சின்னு அந்த படத்துல இருக்கிற உருவத்தை வழிபட்டுண்டு இருக்கிறதால உன் அடிமனசுல இருக்கிற அந்த உருவம் உன் கனவுல வந்திருக்கு, அவ்வளவுதான். இது ஒரு மன தத்துவம். சரிதாண்டா, தத்து பித்துன்னு ஒளராத, உன்னோட பேச என்னால ஆகாது, எனக்கு வேலையான வேலை கிடக்கு என்ற செல்லம்மா சமையற்கட்டுக்குள் புகுந்து கொண்டு விட்ட இடத்தில் இருந்து காமாட்சியம்மன் தோத்திர பாடல்களை முணுமுணுக்கலானாள். ஒரு வகையில் சுப்பிரமணியனுக்கு நிம்மதிதான். அந்த கனவு வந்த நாளில் இருந்து செல்லம்மா அவன் ஊர் சுற்றிவிட்டு வந்தாலோ, தேக்கடிக்கு போனேன், யானை கும்பலை பார்த்தேன், காட்டுக்கு போனேன், புலியை பார்த்தேன், சட்டுன்னு மரத்துல ஏறிட்டுண்டு ஏறிண்டுட்டேன் என்று தன் சகோதரர்களிடம் விவரித்தாலோ அவள் எதுவும் சொல்வதில்லை. அம்மாவின் மூடத்தனம் சுப்பிரமணியனுக்குள் வியப்பான வியப்பையும் ஏற்படுத்தியது. எப்படியோ அம்மாவின் தொணதொணப்பிலிருந்து தப்பினேன் என்று அவன் மகிழ்ச்சியுற்றான்.
ஆனால் ஒரு விஷயத்தில் அவனுக்கு தன் அம்மாவின் மீது அளவற்ற மரியாதை இருந்தது. அவள் மிகவும் நல்லவள் என்பதால் விளைந்த மரியாதை அது. கடவுளை நம்பும் மூடத்தனம் ஒன்றை தவிர அவன் அவளிடம் வேறு எந்த குறைபாட்டையும் கண்டதில்லை. தன் இரண்டு மூத்த மருமகள்களை மகள்கள் போல் பாவித்து அவள் காட்டி வந்த அன்பு மாமியார் கொடுமை கொடி கட்டி பறந்த அந்த காலத்தில் காண கிடைக்காத ஒன்று என்பதால் சுப்பிரமணியன் தன் தாயின் மீது கொண்டிருந்த மதிப்பு நாளுக்கு நாள் மிகுந்து கொண்டே இருந்தது. இந்த ஒன்று மட்டும்தானா? இல்லை. செல்லம்மா ஏழ்மையை கண்டு உருகுபவள். தனக்கு இல்லாவிட்டாலும் வறியவர்க்கு தூக்கி கொடுத்துவிடும் கொடை குணம் படைத்தவள். இதனால் எல்லாம் அவனுக்கு தாயின் மீது அவள் காமாட்சியிடம் காட்டும் பக்தியே காரணமாக இருந்தது எனலாம். சுப்பிரமணியனுக்கு திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. பெண் பார்த்தல் முடிந்து சம்மதம் தெரிவித்தாகிவிட்டது. பெண்ணின் பெயர் காமாட்சி என்பதில் செல்லம்மாவுக்கு ரொம்பவே திருப்தி. அதிலும் உள்ளூர் பெண் என்பதில் அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ரயில் சார்ஜ் இல்லை என்றாள். மறுநாள் நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு இருந்தது. அன்றிரவு சுப்பிரமணியன் தன் சகோதரர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். வழக்கம் போல் செல்லம்மாதான் பரிமாறினாள். மற்றவர்கள் சாப்பிட்டு முடித்து எழுந்து போன பிறகும் சுப்பிரமணியன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அது அவனது வழக்கம். மெதுவாகத்தான் சாப்பிடுவான். நன்றாக மென்று தின்பதே அவனது வழக்கம். இதனால் எப்போதுமே உடன் அமர்பவர்கள் உண்டு முடித்து கால் மணி நேரமாவது ஆனதன் பிறகுதான் அவன் எழுவான். அன்றும் அப்படித்தான் நடந்தது. அவன் மோர் சாதம் சாப்பிட்டு கொண்டிருக்க செல்லம்மா அவன் எதிரில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். கால் நீட்டி உட்கார்ந்து கொண்டிருந்த செல்லம்மா திடீரென்று, மணி எழுந்திருடா என்றாள் அதட்டலாக. அவள் கண்கள் மூடியிருந்தன. வாய் அருகே கொண்டு சென்ற கவளத்தை அப்படியே நிறுத்தி கொண்டு சுப்பிரமணியன் தன் அம்மாவை வியப்பாக பார்த்தான். என்னம்மா சொல்ற? எழுந்திருடான்னா? என்னம்மா சொல்றேன்னா கேக்கற? எழுந்திருடா சட்டுன்னு. இப்போதும் அவள் கண்கள் மூடியிருந்தன. சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கிறேனேம்மா, என்ன சொல்ற நீ? எதுக்கு அவசரப்படுத்துற? அட முட்டாளே, அம்மா பேச்சத்தான் கேட்க மாட்ட, அம்மன் பேச்சை கூடவா கேட்க மாட்ட என்ற செல்லம்மா அடுத்த கணம் ஒரு வேலை செய்தாள். எழுந்த அவள் சுப்பிரமணியனின் கைகளை பற்றி இழுத்து அவனை அப்பால் தள்ளி தர தரவென்று இழுத்து அந்த கூடத்தின் ஓரத்துக்கு கொண்டு போனாள். அடுத்த கணத்தில் மேலே இருந்து உத்திரக்கட்டை பெரும் ஓசையுடன் தடால் என்று சுப்பிரமணியனின் சாப்பாட்டு தட்டின் மீது விழுந்தது.
திண்ணையில் இருந்த எல்லோரும் ஓடி வந்தார்கள். சுப்பிரமணியன் மலைத்து போயிருந்தான். குஸ்தி சிலம்பம் பயின்று உடம்பை ஒரு மல்லனுடையது போன்று வைத்திருந்த தன்னை செல்லம்மா அலாக்காய் தூக்கி இழுத்து தள்ளியது அவனை அளவு கடந்த வியப்பில் ஆழ்த்தியிருந்தது. எல்லாவற்றுக்கும் மேல் மேலே இருந்து உதிர் உத்திரக்கட்டை விழுந்தது அவனை பிரமிப்பில் ஆழ்த்தியிருந்தது. ஆனால் செல்லம்மாவோ அவனை இழுத்து தள்ளிய பிறகு சுவரோரத்தில் படுத்து விட்டாள். மயக்கமாகிவிட்டாள். சற்று பொறுத்து விழிகளை திறந்த அவளுக்கு நடந்தது எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. மனித சக்திகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மிக உயர்ந்த சக்தி ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிற உண்மையும் நல்லிதயத்துடன் அதனை ஆராதித்தால் அமானுஷ்ய சக்திகள் மனிதனை வந்தடையும் என்கிற மெய் ஞானமும் சுப்பிரமணியனின் அறிவுக்குள் ஆழமாக இறங்கியது இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான். அதன் பிறகு அவன் செல்லம்மாவை கேலி செய்ததே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.